சரி, இப்ப முதலாவது இப்ப நம்ம இந்த இஸ்லாத்தில் உள்ள கரையான் சிந்தனைகள் உள்ளவங்களுக்கு நான் அரைச்சிட்டு போய் அவங்களுக்குரிய அடிப்படைகளை சொல்லி நான் அதை முடிக்கிறேன். அதாவது இஸ்லாம் இதை எப்படி போற்றிருக்கு, உண்மையிலேயே பால்ய வயது விவாகம் என்றதையோ அல்லது பால்ய வகை என்னது இந்த சேர்ந்து வாழ்தல் அந்த என்ற அந்த வயதெல்லைகளை இஸ்லாம் சொல்லித்தான் இருக்குதா, ஜாஹிலிய கலாச்சாரமா இருந்த விலைக்கிழமை அதுக்குரிய செய்திகளை பாருங்க. அதாவது குர்ஆன்ல வருது, நீங்க சூரத்து நூர்ல 58ஆம் வசனத்துல பார்க்கலாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லியஸ்ததின்கும் அல்லதீன மலக்கத் ஐமானுக்கும், உங்களது வலக்கரம் சொந்தமாக்கி கொண்ட அந்த அடிமைகள் உங்களிடத்துல அனுமதி கேட்கட்டும். வல்லதீன லம் யப்லுகுல் ஹுல்ம, அதாவது அந்த ஹுல்மை பருவ வயதை, அந்த ஹுலுமை பருவ வயதை அடையாதவர்கள் இருக்கிறாங்களே, பருவ வயதை அடையாதவர்கள் அவர்களும் மின்கும் சலாச மர்ராத், மூன்று முறை மூன்று நேரங்கள்ல அனுமதி கேட்க வேண்டும். பருவ வயது அடையாத பிள்ளைகளும் அனுமதி கேட்கணும். இந்த அடிமை அவங்க வீட்டுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்களே பிள்ளைகள்லாம், சொந்த வீட்டுக்குள்ள அனுமதி கேட்கணும். நீ இன்றைக்கு யோசிச்சுட்டு விஷயத்தெல்லாம் வந்து சட்டமாக, அதாவது பாலியல் கல்வியை ஊட்டணுமா ஸ்கூல்ல வந்து பாலியல் கல்வியை ஊட்டணும். பாலியல் கல்வி என்ன சொல்றேன் என்னன்னா, அந்த பிள்ளைகளுக்கு இந்த வித்தியாசங்களை சொல்லிக் கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் ஊட்டணும்னு சொல்றான். அது சொல்லி கொடுக்குற பேர்ல கெட்டதை வளர்த்து விட்டுருவான், ஒழுக்க கெட்ட வளர்த்து விட்டுருவான். இஸ்லாமும் பாலியல் கல்வியை சொல்லித்தான் இருக்குது. இது பேசுற பாட்டியில் என்ன செய்யறேன்னா அவனோட சேர்ந்து இவன் சத்தம் போடுறான். இஸ்லாமும் சொல்லித்தான் இருக்கிறது. சார் நீ விஷயத்தை விளங்கப்படுத்தி சொல்லு, அவன் நீ சொல்றது அவன் சொல்றது ஒண்ணு நினைக்கிறான். இஸ்லாமும் சொல்லியிருக்கு என்னன்னா ஒழுக்கம் கெட்டு போகாத பாலிய கல்வி சொல்லி, நீ சொல்றது என்னன்னா ஒழுக்கம் கெட்டு போறதுக்கான பாலிய கல்வி என்ன செய்யறா சொல்லி கண்டிக்கிறார். ஒரு டைம்ல ஸ்கூல் புக்ஸ் கொடுக்குறாங்க, சரியா? ஸ்கூல் புக்ஸ் கொடுத்தா ஒரு 10 11 12 13 வயசு உள்ள பிள்ளைங்க ஒரு இடத்துல கூடிக்கிறாங்க. என்னடா கூடிக்கிறான்னு சொன்னா அன்றைய விஞ்ஞான புத்தகத்துல படம் படமா போட்டு விட்டுக்கிறான், கலர் படங்கள். என்ன பாலியல் கல்வி, சரியா? 13 வயசு 12 வயசுல போட்டு விட்டுக்கிறான். அவன் அந்த படத்தை பாக்குறதுக்காக வேண்டி எல்லாரும் கூடி சிலபஸ் படிக்கணும், இவ்வளவு சிலபஸ்ல ஆர்வமாகிறான்னு பேத்து பார்த்தா இந்த சிலபஸ் எடுத்து என்ன அவன் ஏற்கனவே அந்த வகுப்புக்கார பத்தி சொல்லிக்கிறான், அந்த சிலபஸ்ல அப்படி இருக்கிறா இப்படி இருக்கிறான்னு சொன்னோன்னே என்ன பேத்து ஏசனா. இதெல்லாம் வந்து இந்த மீடியாக்கள் மோசமா கெட்டு போறதுக்கு முன்னால் உள்ள காலங்கள் வணங்கிட்டா எடுத்து அதை பார்த்துக்கிட்டு என்ன செய்யறான். அப்ப அவனுக்கு வந்து பாலியல் கல்வி கொடுக்குற வேலை இப்ப என்ன செய்றீங்க நீங்க? இதா பாலியல் கல்வி. அப்போ யாரோ உனக்கு உண்மையிலே சிலபஸை கொடுக்குறவங்க கூட பரவாயில்ல, இந்த திட்டம் போடுற பின்னணியில இருக்கிறாங்க தானே. இவன் யாரோ இப்படித்தான் இந்த சிலபஸ் அமையணும், இப்படித்தான் மாறணும் அப்படின்ற லெவலுக்கு என்ன செய்யறான், செயல்படுத்துறான்னு அர்த்தம். அப்ப மூணு முறை அனுமதி கேட்கணும். மின் கபலி சலாத்தில் ஃபஜ்ர், ஃபஜ்ருக்கு முன்னால, வஹீன ததவுன தியாபக்கும் மின தஹீரா, பகலுடைய நேரத்துல நீங்க ஆடைகளை, அத மேலாடைகளை கலைந்திருக்கக்கூடிய நேரத்தில், வமின் பஅது சலாத்தில் இஷா, இஷாவுக்கு பின்னாலும் சலாசு அவுராத்தின் லக்கும், மூன்று மறைவிடங்கள் உங்களுக்கு. லைஸ அலைக்கும் வலா அலைஹிம் ஜுனாஹுன் பஅதஹுன்ன தவாஃபூன அலைக்கும் பஅதுக்கும் அலா பஅதின் கதாலிக யுபைனுல்லாஹு லக்குமுல் ஆயாத்தி வல்லாஹு அலீமுன் ஹகீம். இதுக்கு பின்னால எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. ஏன்னா அவங்களும் உங்களை சுத்தி வருகின்றவர்கள், நீங்களும் அவங்களோட இருக்கிறவங்க. அல்லாஹ் தனது வசனங்களை என்ன செய்கிறான், உங்களுக்காக என்ன செய்யறான், விளங்கப்படுத்துறான். அல்லாஹ் அறிந்தவன் ஞானமுடையவன் அப்படின்னு சொல்றான். அப்போ நம்ம வீட்டுல உள்ள பருவ வயது அடையாத 6 வயசு புள்ள 7 வயசு புள்ள என்ன செய்யணும்னா, எங்கட ரூமுக்கு வரணும்னா அஸ்ஸலாமு அலைக்கும் உள்ள வரவா அனுமதி கேட்கணும் இல்லைங்களா? இதே எங்கட பெற்றோர் சொன்னா நம்ம பிள்ளை அனுமதி கேட்க வைக்கிறது அது எப்படி எவ்வளவு நல்லது இல்லையே அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்டா குஃபுர். அல்லாஹ் இந்த சட்டம் சொல்லி நீ செய்யாமிக்கிறது வேற, அந்த சட்டமே எப்படி சொல்றது அப்படின்னு ஒரு மாதிரி நினைச்சா அது என்ன, அது குஃபுர். அதை பழக்கணும். அனுமதி கேட்டு வர வீட்டுல பிரைவேசி இருக்கணும். வீட்டுல பிரைவேசி இல்லாம போனதுனால இவன் வந்து வெளியே போக ஆரம்பிச்சான் தவறா. விளங்கிட்டா? வீட்டுல பிள்ளைகளை பிரிச்சு படுங்க, நீங்க சேர்ந்து படுங்க, இவன் சேர்ந்து பிரிஞ்சு படுக்கிறான், பிள்ளைகள் சேர்ந்து படுக்குது. வீட்டுல எல்லாம் பிள்ளைகள்லாம் ஒண்டா படுக்க போட்டு இவன் அந்த உம்மா பெண் பிள்ளைகளோட வாப்பா ஆண் பிள்ளைகளோட என்ன செய்யறான், தூங்கிட்டு இருக்கிற லெவலுக்கு என்ன செய்யறான் ஆகிட்டான். உனக்குள்ள பிரைவேசி உனக்கு இருக்கணும் அப்படின்றத இஸ்லாம் சொல்லுது. வைதா பலகல் அத்ஃபாலு மின்குமுல் ஹுலும், பருவ வயதை அந்த பிள்ளைகள் அடைந்து விட்டால், அத்ஃபால் சிறுவர்கள் அடைந்து விட்டால், ஃபல்யஸ்ததினு அவர்கள் அனுமதி கேட்கட்டும், கமஸ்ததன அல்லதீன மின் கபலிஹிம், இதுக்கு முன்னால உள்ள எல்லாரும் எப்படி அனுமதி கேட்பாங்களோ அவங்களும் வீட்டுக்குள்ள அனுமதி கேட்கணும். நம்மளோட வீட்டுக்குள்ள வார பிள்ளைகள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரவான்னு கேட்டு தான் என்ன செய்யணும், வரணும். இஸ்லாமிய கல்வி அடிப்படையில் வளர்க்க போறோம் அப்படின்னு செஞ்சு இதை செய்யணுமே. சரி, எங்க உள்ள வாரத்தை விடுங்க, ரோட்ல போறவங்க லேசா வந்துட்டு போறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்னு கிச்சன்ல தான் நிறுத்துறது சலாத்தை. வாலைக்கும் முஸ்லாம்னு சலாம் சொல்லி வழங்கலையான்னு கேட்டா வாரத்து ஆரம்பிச்ச சலாம் எங்க வாசல்ல ஆரம்பிச்சது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து கிச்சன். இந்த சலாம் என்னதுக்கு? வாசல்ல சலாம் சொல்லி அனுமதி கேட்டு உள்ளுக்கு வர சப்ஜெக்ட் என்ன எல்லாம் போயிட்டு அது மாதிரி அந்த பிள்ளைகளும் அனுமதி கேட்க வேண்டும். இது அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், சூரத்து நூர்ல சொல்லி காட்டுறான். ஒளி என்ற சூறால.